வாரா ஊசா.
அப்பா
அடே பாவாடை விழுவுனா.
அப்பா டேய்,
ஏய் பண்ண அழுவுலே, அடி பண்ண அழுவுலே.
அல்லு முல்லா தில்லு முல்லா.
ஏய் மாத்தா ஊங்காட்டியே, மாத்தா ஊங்காட்டி வேணா.
சொல்லுப்பா, சொல்லு அத்தா,
ஏய் ராகனி முடிச்சுட்டு வந்து பேச்சராக்குதே. ஊங்காட்டுறல பாரு கம்மி
சொல்லுமே ஐயா அத்தா சொல்லு.
வாரத்துல நாலு நாள் வச்சுக்கிற பாரு.
ஆ
அது எதுக்கு நேரம் நாட்டார் கடைக்கு போய் பத்து நிமிஷாவுக்கு மிளகு, பத்து நிமிஷாவுக்கு சீரகம், அஞ்சு நிமிஷாவுக்கு கறிவேப்பிலை வாங்கிட்டு வந்து பார்த்தா காட்டா ரசம் வைடி மாமாவுக்கு.
ஆ ஆ ஆ காட்டா
ஏய் என்னன்னு கேளியா?
இல்லப்பா.
பார்த்தா கூட சேர்த்து நீ ஆயுது. ஓரா கரகமடி கங்காயம்மா தாயே கங்காயம்மா தாயே கடலை கோதல மட கங்காயம்மா தாயே. கரகமடி கங்காயம்மா தாயே கங்காயம்மா தாயே கடலை கோதல மட கங்காயம்மா தாயே. மூணாங்கரகமடி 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 மூணாங்கரகம்.
அப்படி.
ஏண்டா அரை மணி நேரம் போட்டோமா கம்முன்னு தூங்கணுமான்னு இருக்கணும். ஏன் அடுத்த விஷயத்தெல்லாம் தலையிடுற? ஒருத்த கரண்ட் வச்சு சாவு வச்சுடுவேன். ஆமா. ஏய் ஐயா நெய்வேலி கூடங்குளத்துல ஐயா வேலை செஞ்சிருந்தா.
அவர் வயசு நான் போய் வாடா பழன்ற என்ன சொல்ற?
ஏங்க சின்ன பையன் தானே, மிளகா பையன்
என்ன முடியல வச்சிருக்க?
தேன் சாப்பிட்டு தலையில் தட்டி வச்சுக்கிறான்.
என்ன வயசாகுது?
பாயாட்டு ஓயும் போது மீன்ஸ் எல்லாம் சேர்த்து தட்டி வச்சுக்கிறான்.
என்ன வயசாகுது அவருக்கு?
அவனுக்கு பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குது.
பதினெட்டு முடிஞ்சா பத்தொன்பது தாண்ட கதை ரிவர்ஸ்ல சொல்றேன்.
அவன் எலக்ட்ரிஷியன் வேலை பாக்குறான் இல்லையா, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது. ஓகே ஓகே.
ஓகே இன்னைக்கு இடம் சரியில்லை, ஏன் வர முடியல.
ஆ ஆ இல்லைன்னா எழுந்து வந்துட்டா ஏய் உட்கார்றா என் ஒழுக்கு.
இன்னைக்கு போற ஊர்ல பாத்துக்கலாம், பாத்துக்கலாம்.
வா லபாக் சபாக்ன்ற மாதிரி.
என்ன பையா விடுதலையா?
விடுதலையே இல்லையே எனக்கு.
உன்ன ஜாமீன் வரல. ஜாமீன் வந்தா விடுதலை பண்ணுவேன். ஓ ஆ சாமீன் இல்லப்பா, ஜாமீன் ஜாமீன்.
சாமினா வேணும்.
ஐயா பொருள் எதுக்கு என்ன நகைப்பு?
ஆ என்னை என்ன சாதாரண காவலாளி?
எங்க ஆரணி மார்க்கெட்ல இருக்கு நான் ஜாமீன்.
அந்த மீன் இல்லப்பா, ஜாமீன் ஜாமீன். என்னை என்ன சாதாரண காவலாளி என்று நினைத்து விட்டாயா?
அண்ணா அண்ணா ஜாமு மீன் நான் வாங்கின்னு வரேன் உங்களுக்கு.
சும்மா என்ன சூழ் சேர்த்து வாயிலே குத்து. தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வந்து விட்டால் கட்டை எடுத்து சுவைக்கு சுவைக்கு அடிப்பேன்.
என்ன பையா
அது பத்தனா இது வடை சொருகிற மாதிரி சொருவி சொருவி வச்சுருவேன்.
நீ சொல்.
ஆ ஜங்கா, என்னப்பா அந்த அம்மா பேர தானே கங்காவா?
கங்காவா? கங்காடா, கங்கா கங்கா.
ஜங்கா ஒட்டஜான் சிரிக்கி ஒரு
நல்ல வேலை ஜெண்டா வெளிவான்னு சொல்ல போட்டாரு.
அண்ணா இன்னொன்னு சொல்லாம போயிட்டேன், ஜிங்கான்னு சொல்லாம போயிட்டேன்.
என்னப்பா நிம்மதியா தூங்கி இருந்தம்பா உள்ள சும்மாக்குறீங்களா எங்கன்னா? ஒட்டஜான் சிரிக்கு ஒரு பொம்பளை ஒரு ஆண் மகனை பார்த்து சிரிக்கலாமா? என்ன கையெழுத்து கும்பிடுறா?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு டிவியில
விலங்கு போட்டிருக்கிற விலங்கு
என்ன போட்டுக்கிறாங்க? ஆண் விலங்கா பெண் விலங்கா?
நீதான் பார்த்து.
காலம் முழுவதும் சிறையிலே அழுது கொண்டிருக்க வேண்டும். உன்னை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்கள். அப்படியே வந்தால் என்னை மீறி காப்பாற்ற முடியுமா என்று பார்த்து விடுகிறேன். பாரா உசார், பாரா உசார்.
உசாரா பாரு, உசாரா பாரு,
ஏ கட்ட கோண கோணையா போகுது.
உசாரா பாரு.
ஏ பாரா உசார், நீ போற வேலைக்கு போயம்பா.
லட்சுமி, லட்சுமி, வந்து விட்டோம் சிவசங்கராபுரி.
சொல்லுங்க.
பாரா உசார், உசாரா பாராம், பாராசூர் பாராசூர், ஆக்கணமுக்கூர்,
சிறைச்சாலை அருகாமையில் வந்து விட்டோம். அதோ பார்த்தாயா, சிறைச்சாலை வாசலிலே காவலர் இருக்கிறான். அவன் இன்னும் உறங்கவே இல்லை. லட்சுமி, அந்த காவல்காரனுக்கு
சொல்லுங்க சுவாமி.
பாராசார்,
நீ மூதேவி நன்றாக கொடுத்து விடு.
அப்படியே ஆகட்டும், இப்பொழுது கொடுத்து விடுகிறேன்.
உம்
பாரா உசார்.
பார்த்தாயா, சீதையை விடுத்து மூதையை கொடுத்த உடனே நன்றாக உறங்கிவிட்டார்.
சுவாமி உறங்கி விட்டான்.
இதுதான் தகுந்த நேரம். மகளை பார்த்து சிறைமிட்டு சென்று விடுவோம்.
அப்படியே ஆகட்டும்.
என்ன உறங்கவில்லையா?
உறங்கி விட்டான் அவன்.
துட்டு குத்து டீ குடிக்காதா?
என்ன பெணாத்தரா?
சுவாமி, அவன் தூக்கத்தில் வினாத்துகின்றான்.
ஓம் ஹரி ஓம் நமோ நாராயண.
ஏழ்மலை ராத்திரியே வாங்கி வைடா, நூத்தி முப்பத்தஞ்சு ரூபான்னு.
பாருங்க சுவாமி,
இந்நேரத்துக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி குத்து வாங்கிட்டேன்.
நன்றாக மூதேவி தந்தாதானே
நன்றாக கொடுத்து விட்டேன் சுவாமி.
பெணாத்தரானே.
அவன் உறக்கத்தில் பேசுகின்றான்.
மகளே எங்கை
தந்தையே, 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 அபயம் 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 தந்தையே.
அழ வேண்டாம், அழ வேண்டாம் மகளே, அழ
என் நிலைமை பார்த்து எனக்கு கண்டது.
என்ன பெருமாள் சௌக்கியமா?
வேண்டாம்.
புள்ள குட்டிக்கு நல்லா இருக்குதா? சாப்பிட்டியா?
மகளே, சிறையிலே அடைபட்டு கிடக்கிற கேள்வி கேட்டு உடனே இருவருமே ஓடி வந்திருக்கிறோம். ஆமா, இனிமேல் இந்த சிறைச்சாலை இருக்கவே கூடாது, தப்பித்து விடலாம்.
போயிட்டாரா?
மோத்தா பிரெட்டுக்கு எப்பாச்சும் வாங்கி வச்சுக்கிறாங்க.
இந்த பாவி என்னை துன்புறுத்துறான், அவனை சும்மா விடலாமா?
அப்படியா? என்ன செய்தான்?
விடவே கூடாது.
உண்மைதான், இவனை அலங்கோலப்படுத்த வேண்டும். கொண்டு வா. இவனை சும்மா விட்டாதானே, பாத்தியா என்னென்னமோ செய்து வச்சிருக்கான்.
இந்த இனி வழியிலே மாங்காடு சார்லஸ் நகர் சேர்ந்த இ துரை வெங்கடேஷ் அவர்கள், நான் எங்களுடைய விழாநல்லூர் சேர்ந்த இன்னும் ஹார்மோனிய கலைஞர் காளிதாசன் ஐயாவுடைய திருக்குமாரர் வெங்கடேசன் அவர்கள், கோவிந்தன் இ துரை பஞ்சர் கடை உரிமையாளர் துரை அவர்கள், இந்த அன்புள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுடைய மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
போடுமா?
அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாமம்மா போச்சா?
அம்மா அலங்கோலப்படுத்திட்டியா? புறப்பட்டு வா, போகலாம்.
சோளமுத்தா போச்சா? சோளமுத்தா போச்சா?
கங்கையை மாதாவாகவே நினைத்து அந்த ரமேஷை காவல் வச்சிருக்கிறேன். கங்கையை பார்க்கணும். விடிய காலை நல்ல முகூர்த்தத்துல கங்கைக்கு எனக்கு திருவிழா நடக்கணும். அந்த கண்கொள்ளா காட்சியை அனைவரும் பார்த்து ரசிக்கணும்.
போச்சு போச்சு
ஏய் ஏப்பா ரமேஷ,
சோளமுத்தா போச்சு. ரமேஷ் இல்லைங்க,
ஏப்பா டேய் அப்பா
அடே பாவாடை விழுவுனா.
கட்டிலே வந்து வெயில் கரெக்டா இருக்கும்.
அப்பா டேய்,
ஏய் பண்ண அழுவுலே, அடி பண்ண அழுவுலே.
அல்லுமுல்லா தில்லுமுல்லா.
ஏய் மாத்தா பூங்காட்டியே, மாத்தா பூங்காட்டி தானே.
ஆ சொல்லுப்பா, சொல்லு அத்தா,
ஏய் யாகனி முடிச்சு வந்து பேச்சராக்குதே. பூங்காட்டுறல பாரு கம்மியாச்சு கொண்டா.
சொல்லுமே ஐயா அத்தா சொல்லு.
மாரத்துல நாலு நாள் வச்சுக்கிற பாரு.
ஆ
அது எதுக்கு நேரம் நாட்டார் கடைக்கு போய் பத்து நிமிஷாவுக்கு மிளகு, பத்து நிமிஷாவுக்கு சீரகம், அஞ்சு நிமிஷாவுக்கு கறிவேப்பிலை வாங்கிட்டு வந்து பார்த்தா காட்டா ரசம் வைடி மாமாவுக்கு.
ஆ ஆ ஆ காட்டா ரசம் வைக்கிறேன்.
ஆமா
நாலு நாளுக்கு தான் மாத்தலை. பத்து பைசாவுக்கு மிளகு, பத்து பைசாவுக்கு கருவேப்பிலை அஞ்சு பைசாவுக்கு பத்து பைசாவுக்கு வேற என்ன சொல்ற? மிளகா, சீரகம் இருபத்தஞ்சு பைசா எடுத்து போய் நான் வாங்கி வைக்கணுமா? காட்டா அஞ்சு ரூபாய் கொடுத்தா கூட கொடுக்க மாட்டாங்க.
இந்த காலத்துல அஞ்சு ரூபாய்க்கு கூட வரல.
ஒத்த சொல்றது செய்தி.
மாமா
ஏய், உடம்பு பேஜாராக்குது ஐயா.
ஐயா,
பெரிய பையன் எழுதுவான், கம்முனு இருக்கியா?
நான் ஏந்திருவேன்.
ஆஹா, வேலைக்கு ஆகாது.
ஏ ஏய் ஏந்திருவேன்.
ஏய்
பாப்பா புரட்டாசி வந்துச்சுப்பா.
யாரு வந்துக்கிறாங்க எந்தாலும் தெரியுது கிடையாது. காலை தூக்கி தொடமால வச்சுக்கிட்டு அவன் பொண்டாட்டி கணக்குன்னு என்னை கொண்டு போய் எங்க சேர்த்து வச்சுக்கிறான் பத்தியா?
இது பீடி வந்து அதான் எப்படி வந்துங்க?
எப்படி வந்தது? ஏய், காதுல தான் இருக்கிறேன், உஷாரா தான் இருக்கிறேன்.
பாராவு சார். ஆமாங்க. என்ன உசாரா தடியும் தாமாக்குறேன் பாரு.
சரி, நான் கங்கையை பார்க்கணும்.
யாரா சிறையில் ஆயுதுங்கிறாங்க.
கங்கை ஸ்ரீலங்கா அவளை கொண்டா போயிட்டாடா.
என்ன
ஏய்,
அப்ப என் மேல உனக்கு சந்தேகம்?
கங்கையை பார்க்கறேன்டா.
என் மேல அப்ப உனக்கு சந்தேகம்?
ஆமா,
நான் எவ்வளவு விழிப்போடு காவல் இருக்கிறேன், என்ன மீறி யாரா உள்ள போக முடியுமா?
போக முடியாது.
கங்கையை காப்பாற்ற முடியுமா?
இருந்தாலும்
ஒருத்தர் ரொட்டியை தந்து வாயில வைக்கிறான்.
கங்கையை பார்க்கணும், போய் வாடா.
அவ்வளவுதானே?
போயிட்டா போ.
வரீங்க.
போச்சா?
ஏய், என்னன்னு கேளியா?
இல்லப்பா,
கூட சேர்த்து நீ ஆயுதுங்கிற.
ஏப்பா தொழிலாளி ஐந்தா முதலாளி ஐந்து தானப்பா அவனு.
ஐயோ, முதலாளி ஆயுதா தான் தொழிலாளி ஆகிவிடுங்க.
அப்படியா?
தொழிலாளி ஆயுதா முதலாளி ஆக மாட்டாங்க.
இல்ல, நீ ஒரு மனுஷன் தானே, நீ ஒரு மனுஷன் தானே, நானும் ஒரு மனுஷன் தானே.
ஏன்னா புண்ணாக்கத்தனை மாரி பேசி கிடக்குறியாப்பா. ஆ ஆமாங்க.
அதுக்குதான்ப்பா உனக்கு துக்கம் கிளம்புனா எனக்கு துக்கம் கிளம்புது.
எப்பா ஆ ஐயா, கங்கையில சிறைய வச்சுமே.
ஆமா, எல்லாத்துக்கும் ஐந்துக்கிற. கங்கையில சிறையில், கங்கையே சிறையில் வச்சு.
ஆ பயத்துல வளர்ற ஐயா, நானா பேசல தானா பேசுது.
ஆ சரி, தானா வருது.
ஆமாங்க.
ஆ இப்ப நான் தானா கொடுக்குறேன்.
அதான் கங்கைய சிறையில வச்சுமே, பூட்டின கது பூட்ட மாதிரியே இருக்குதுங்க.
ஆமா, அப்படியா இருக்கு, உகிட்டு இருக்கு.
சாவி என் கையில தான் இருக்குது. ஆனா உள்ள இருந்த கங்கையை காணோம்.
கங்கை
காணோம்.
கங்கை, கங்கை, எங்கடா கங்கை, எங்கடா கங்கை, எங்கடா?
ஓரா கரகமடி கங்கையம்மா தாயே, கங்கையம்மா தாயே, கடலை தோடல மட கங்கையம்மா தாயே.
மூணாங்கரகமடி கங்கையம்மா தாயே, கங்கையம்மா தாயே, நரலே தோட்டல வர கங்கையம்மா தாயே. மூணாங்கரகமடி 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 மூணாங்கரகம்.
கங்கை எங்கடா நான் கேட்டுக்கிறேன், எத்துக்கிறார் கரகத்தை பத்தி. ஒன்னாம் கரகம், ரெண்டாம் கரகம், மூணாம் கரகம்.
எங்கடா கங்கன்னு கேட்டப்பல போலேரம்மா சில ஆடுற மாதிரி பாட்டு பாடிக்கிறேன். என்ன அர்த்தம்?
அது கட்ட பாரு.
என்னங்க?
டேய் கங்கை எங்க?
நாராயணம் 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 நாராயணம்.
மாறுமா
நம்ம யாரையும் தேடத்தால முதல்ல இவனை வெட்டினா சரியா இருக்கும். இவனை காலி பண்ணிடலான்ற.
ஏண்டா டேய் யாரா டேய் வேண்டா
டேய் குட்டக்காளிக்கு, டேய் அஞ்சு விட்டுலாங்களா தாய் ஊரு கொளுத்திய பல்ல பாடுறா பிக்கே சாப்பிடுறான்.
தேவகசுரா, நீ என்ன கோபத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும்.
பேர் சொல்ற அளவுக்கு வந்துட்டியா நீ?
யாரு எப்பேர் பட்டவரு
ஏய் பேர் சொல்ற அளவுக்கு வந்துட்டியா?
கிட்டாவும்
சரி, அப்படின்னா கங்கை எங்கன்னு என்னால சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
கங்கை முடியாதா?
ஆமா.
ஏய் யாரா எங்கடா கங்கை?
பாட்டுக்கு பாட்டு பாட்டுக்கு பாட்டுங்க.
நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம் ஈராயிரம்.
ஏய்,
நாரதா, கங்கை இருக்கின்ற இடம் உனக்கு தெரியுமா?
குடசுவாமி.
எனக்கு தெரியும்,
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆனால் என்னால் சொல்ல முடியாது, முடியாது.
ஆனால் ஆனால் ஆனாலாம் வேணாம், பொன்னால் இருந்தா போதும். ஆனால் இப்ப தேவைப்படாது, மொத்தம் பொன்னால் தான்.
எதுக்குடா எதுக்கு பொண்ணாடு கேட்டுக்கிற?
கங்கை கங்கை எங்கே?
கலபெரிக்கா அவர் மொத்தம் ஆனாலே கேட்டுக்கிறாரு.
பணம் பறிக்கிறதுக்கா?
நம்ம கிராமத்துல இப்பெல்லாம் ஏரி வேலைக்கு போயிடுறாங்கண்ணா.
ஆ கஷ்டம் கஷ்டம் பாவம்.
இல்ல ஏன் அவ்வளவு கஷ்டமா?
ஏய் என்ன தெரியாத பேசிக்கிறீங்க?
இல்லப்பா,
போய் பாருங்க, தாய் குலலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலையில எதையும் தெரியாத பேசக்கூடாது ஐயா.
எப்படியா? இல்லப்பா,
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சித்துறாங்க ஐயா, சித்துறாங்க.
ஐயோ அவ்வளவு கஷ்டமா?
அதுக்கு முன்ன பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஏ
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துணுமா? போட்டோ ஏத்துடணும்.
போட்டோ எடுக்கணும், எடுக்க ஆள் இல்லை.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பளைக்காரன் எழுத நான் பாக்கத்தில்ல, பசங்க எழுதான் பாக்கத்தில்ல, பத்து பாய் சுத்தது கிடையாது, மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது, ரெண்டு பக்கம் கல்ல கூட தள்ளிக்கிட்டேன்.
இல்ல. ஏய் ஏய்
ஆடால போட்டோ எடுத்துட்டாரு. அதே பேய் மாரி போய் நிக்குது ஐயா. ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கெட்டபுற மம்டி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கெட்டபுரி போட்டு நிக்கிறாங்க. அரைபாண்டு மண்ணுட்டு வரலாங்க. உடனே மந்திர எங்கிருந்து பாக்குறாங்க, வந்து உக்காந்துக்கிறாங்க.
ஏய் ஏய்
பொண்ணு எடுத்துக்க உக்காந்து வாய் வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
ஏய் எத்தனை பேரு?
ஒரு குரூப்புக்கு பத்து பேருங்க.
பத்து பேரா? இருபது பேர் இப்ப.
இப்ப இருபது பேரா?
ஆமா.
நாலு குடும்பம் நாசமா போச்சு.
ஓஹோ, என்ன?
உக்காந்து வாய் வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
ஏய்
இவன் அவனு வச்சுக்கிறானாடி, அவன் இவனு வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உக்காந்து சொல்றாள், அவன் எவனு வச்சுக்கிறான்.
ஆமா, இந்த கதையெல்லாம் நீ சொல்றியே.
நானும் ஏறி வேலைக்கு போறேன்.
அண்ணா கேள்விப்பட்டேன், அண்ணி நீங்க ஏறி தான் செய்றீங்களாமே?
என்னப்பா ஏரியில செய்யல, மதுவாண்டு செய்யறோம்.
ஏரி வேலை செய்யறேன்னா ஏரியில செய்யறாங்களா?
அவ்வளவு கஷ்டமா இருக்க இல்லப்பா,
இதுல எக்ஸ்ட்ரா பிட்டிக்கு வேறோம். அவன் வாங்குற நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி எண்பது ரூபாய் சம்பளத்துக்கு நூறு ரூபாய் பெட்ரோல் போட்டு எட்டு போய் உண்ணும் எட்டாந்து உண்ணும். சாயங்காலம் இட்டாந்து விட்டோம் மாமா உடம்புல அச்சு போட்ட மாதிரி இருக்குது, சுட்டு நீ நான் வைக்கிறியா? அந்த சோறு நான் வச்சுட்டேன். பசங்களை போய் ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டாங்க. இதுல எக்ஸ்ட்ரா பிட்டிக்கு வேற.
அவ்வளவு கஷ்டம் அதுல.
ஆ ஆமா ஆமா, நூறு ரூபாய் கொடுத்துட்டு ஜேசி பேச்சு வாச்சு உக்காந்து ஊறாப்பட்டா கதையும் பேசி கிடக்குதுங்க.
செயல்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். பெண்கள் எல்லாம் குறை சொல்லாதே. டேய் நாரதா, கங்கை எங்கே?
நாராயணம் கங்கை யாரிடத்தில் ஒப்படைத்தாய்?
யார் இவனிடத்தில் தான்.
அப்ப அவனே கேளு.
டேய் எங்கடா கங்கை?
ஏண்டா ஓராங்க ரகமடி ஓராங்க ரகமடி ஓராங்க ரகமடி ஓராங்க ரகமடி.
நாரதா, கங்கை இருக்கிற இடத்தை சொல்லு.
அப்படியா?
ஆமா.
இதோ உரைத்து விடுகிறேன்.
ம் யாருங்க
நாவடக்கம் தேவை, இல்லை என்றால் தோலை உரிக்க சொல்லிடுவேன். இப்போ
அந்த கடையில எப்ப வேலைக்கு சேர்ந்த?
அமைதியா இருக்கிறே இல்லையா? கூட கூட பேசாம இருக்கணும்.
வேலை உரிக்கும். ஆ ஆ சரி சாமி.
இல்லைன்னா நீ தான் மறைச்சு வச்சுக்க சொல்லிடுவேன்.
யார் மறைச்சு வச்சுக்கிறாங்க?
நீதான்.
ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, நீ கீழே தூங்கி இருந்தியா, வாயில தன் பிருட்டு வைக்கிறாரு.
ஆ
அது கூட
ஏண்டா அரை மணி நேரம் போட்டோமா கம்முன்னு தூங்கணுமான்னு இருக்கணும். ஏன் அடுத்த விஷயத்தெல்லாம் தலையிடுற? ஒருத்த கரண்ட் வச்சு சாவு வச்சுடுவோம். ஆமா.
சரி நீ பாத்துக்கலாம்.
ஏய் ஐயா, நெய்வேலி கூடங்குளத்துல ஐயா வேலை செஞ்சிருந்தா.
அவர் வயசு நான் நீ போய் வாடா படன்ற
ஏங்க சின்ன பையன் அவன், மிளகா பையன் அவன்.
என்ன முடியல வச்சிருக்க?
தேன் சாப்பிட்டு தலையில் தட்டி வச்சுக்கிறான்.
என்ன வயசாகுது?
வாயாட்டு ஓயும் போது மீன்ஸ் எல்லாம் சேர்த்து தட்டி வச்சுக்கிறான்.
என்ன வயசாகுது அவருக்கு?
அவனுக்கு பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குது.
பதினெட்டு முடிஞ்சா பத்தொன்பது தானே கதை ரிவர்ஸ்ல சொல்றேன்.
அவன் எலக்ட்ரிஷியன் வேலை பாக்குறான் இல்லையா, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது. ஓகே ஓகே.
ஓகே மாப்பிள, இன்னைக்கு இடம் சரியில்லை, நான் ஏன் வர முடியல.
ஆ ஆ இல்லைன்னா எழுந்து வந்துட்டா ஏய்
இன்னைக்கு போற ஊர்ல பாத்துக்கலாம், பாத்துக்கலாம். நீ
அண்ணா
உக்காடுறா என் ஒழுக்கு.
அண்ணா இப்பதானே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு.
வாரா வாரா எழுந்து வாரா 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 டேய் வாரா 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 பாப்பா.
அண்ணா
என்னப்பா என்ன என்ன
இப்பதானே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்ன நான் அண்ணா அண்ணன் கூப்பிட்டு வர நீ என் பக்கம் திரும்பி பார்க்கவே மாட்டேங்கிற.
என்னத்துக்கு இப்ப விளம்பரம் அண்ணன் தம்பி என்ன?
வயராத்துறாங்க மாப்பிள்ள, நான் அடிச்சு போக உனக்கு.
அண்ணா அவரு கடிச்சு பொண்ணுகிட்டு போய் போன் நம்பர் வாங்கின்னு
ஆ ஆ
வாயில
வர்றாருண்ணா.
யார் போன் நம்பரா?
பொண்ணு போன் நம்பர்
ஏன் பொண்ணு போன் நம்பர் என்னத்துக்குப்பா?
போன் பண்ணா தூங்கி நிற்பா. இப்போ உங்க போன் பண்ண எடுக்க மாட்டா.
ஆ இல்லை நாங்க அடிச்சு போன் மட்டும் எடுத்து உடனே அழுவோன்றுவா.
வீடியோ காலே போட்டு கொடுக்குறீங்களா?
ஏய் கண்ணாடி எடுத்து மூஞ்ச பாடுறான், கைவால் மூஞ்ச வாத்தா மூஞ்ச பாடுறா, பூ சேர்த்து ஆட்டம் வச்சுக்கிறான். ஏய் ஏகப்பட்ட கடுப்புல இருக்கிறேன் நான்.
ஏய் பாத்துடலாம்.
டேய்,
வாடா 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 டேய் வாடா வாடா யா ஏரியாவுக்கு வாடா வாடா டேய் வாடா.
அதை விட நான் ஏகப்பட்ட கடுப்பு தரேன். அதை விட உன்னை விட ஏகப்பட்ட கடுப்பு தரேன். எங்கடா கங்கை?
நாராயண போதும் வேண்டாம்.
ஈரா அஞ்சாறு அம்மாடி.
என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? கங்கை எங்க என்று உனக்கு தெரிய வேண்டும்.
ஆமா,
கங்கையை சிறையில் இருந்து மீட்டு விட்டார்
யார் அவன்?
யாரியா? ஏய் ஏய் யாரியா?
அவர்தான்.
யார் மீட்டுங்க சொல்றியா?
ஏய், உண்மை சொல்றீங்களா?
ஏய், உன் சாமான விட எது பெருசு?
ஒரே இது ஏச்சி வாய முடுறா.
யாரு என்ன டபுள்யூ டி என்ன மச்சான்?
ஏய், யாரா
ஐயா முத்துக்கட்டை உலகநாதன்.
கொஞ்சம் கூட மரியாதை என்னன்னே தெரியல இவனுக்கு. இந்த பொடியனுக்கு
யார் யார் சிரமேற்றியது?
கண்ணன் வைகுந்த வாசன் ஏழுமலையான் எம்பெருமான் அந்த பகவான் தான் சிறைமைத்து விட்டார்.
அந்த நாராயணா. ஏய், விடக்கூடாது. அவன் எங்க ஓடினாலும் வாடா வாடா வாடா.
ஆ புடியா புடியா புடியா.
நாராயணம் நாராயணம்.